அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்துல செல்வ செழிப்பு எந்த அடிப்படையில் கிடைக்கிறது? செல்வம் அப்படிங்கிறது பரம்பரையா தாத்தா பாட்டி வகையில இருந்து வர்றது, அது ஒரு செல்வம். அப்பா சம்பாரிச்சு பையனுக்கு வச்சுட்டு போறது, அது ஒரு வகையான செல்வம். ஜாதகரே சம்பாரிச்சு சொத்து பத்து சேர்த்துக்கிறது, அது ஒரு வகையான செல்வம். அப்போ பரம்பரையா சொத்து வருதுன்னா ஒரு மனிதனுக்கு வந்து 5, 9 பாவங்கள் நல்லா இருக்கும். தந்தையார் அதிகமா சம்பாதிக்கிறார் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கும். அதே சமயத்துல ஜாதகரே சம்பாதிக்கிறார்னா லக்னம், லக்னாதிபதி, 10ஆம் அதிபதி நல்ல நிலைமையில இருக்கும். ஏன் லக்னம் லக்னாதிபதி எடுக்கிறோம்னா, ஒரு ஜாதகத்துல வந்து லக்னம் பிரதானம், லக்னாதிபதி பிரதானம். லக்னாதிபதிங்கிற உயிர் நல்லா இருந்தா தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும். ஒரு மனிதனுக்கு வந்து சொத்து பத்து அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, லக்னாதிபதி நீசமா போயிட்டார் அப்படின்னா அந்த ஜாதகர் எப்பொழுது பார்த்தாலும் நோய் நொடியோட இருப்பார். அந்த சொத்தை அதனால அனுபவிக்க முடியாது. அதே சமயத்துல லக்னாதிபதி வலுவாக இருந்து சொத்து பத்தே இல்லைன்னா கூட தன்னுடைய உழைப்பால் ஜெயித்து முன்னேற வரக்கூடிய ஆற்றல் ஜாதகருக்கு உண்டு. அப்ப அடிப்படையில பார்க்க வேண்டியது லக்னாதிபதியுடைய நிலைமை. சரி, செல்வ செழிப்பு எந்த அடிப்படையில் ஏற்படுகிறது அப்படின்னா, பரம்பரையா வர்றவங்களுக்கு 5, 9 பாவங்கள் நல்லா இருக்கணும், 11ஆம் பாவம் நல்லா இருக்கணும் அப்படின்னா 11ஆம் இதெல்லாம் சேர்ந்து ஜாதகருக்கு பரம்பரை பரம்பரையா சொத்துக்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ அவர் ஜாதகத்துல அப்பா ஜாதகம் நல்லா இருக்கும், தாத்தா ஜாதகம் நல்லா இருக்கும், பேரன் ஜாதகம் நல்லா இருக்கும். 3 பேர் ஜாதகம் நல்லா இருந்தா பரம்பரை சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய அடிப்படை தன்மை ஜாதகருக்கு உண்டு. ஒரு ஜாதகரே பணம் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அந்த ஜாதகத்துல 10ஆம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா 10ஆம் பாவம்ங்கிறது தொழில். இந்த காலத்துல வேலைக்கு போயெல்லாம் பணக்காரனாக முடியாது. சம்பளத்துக்கு போனா சாப்பிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கலாமே தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது. அப்போ ஒரு மனிதன் செல்வாக்கோட வாழணும்னா உழைப்பு கம்மியா இருக்கணும், வரவு அதிகமா இருக்கணும். உழைப்பு அதிகமா இருக்குன்னா மூட்டை சுமக்கிற நம்ம கஷ்டப்பட்டு தான் மூட்டை சுமக்கிறோம். 100 மூட்டை சுமந்தா பணக்காரனாக முடியுமா? அப்படி கிடையாது. உடல் உழைப்பு அப்படிங்கிறது ஹார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க் பண்ணா யாரும் இந்த காலத்துல பெரிய ஆளாக முடியாது. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். அவ எப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்றது அப்படின்னா, முதலே போடாத சம்பாதிக்கிற தொழில் வந்து கமிஷன் பேசிஸ் தான். அப்போ ஒரு ஜாதகத்துல 3ஆம் பாவம் 11ஆம் பாவம் நல்லா இருந்து லக்னாதிபதி நல்லா இருந்து 3ஆம் பாவாதிக்கு வீடு கொடுத்தவர், 3ஆம் பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், 11ஆம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர், 11ஆம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர்கள், இவர்கள் எல்லாமே நல்லா இருந்து லக்னாதிபதியும் நல்லா இருந்தா கண்டிப்பா இந்த ஜாதகர் கமிஷன் தொழில பட்டைய கிளப்பலாம். அதே சமயத்துல 3ஆம் இடம் தான் தகவல் தொடர்பு. இதுக்கு காரணமான புதனும் ஜாதகத்துல வலுவா இருக்கணும்.
இந்த அமைப்புல இருக்கிறவங்க முதலே போடாம, கடையே பிடிக்காம, வாடகையே கொடுக்காம கமிஷன் அடிப்படையில தொழில் செய்து மிகப்பெரிய லெவலுக்கு போகலாம். அதற்கு நான் சொன்ன இந்த பாவங்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். அதே சமயத்துல குரு சுக்கிரன் அப்படிங்கிற பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும். இந்த ஜாதகருக்கு 2ஆம் இடமும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்போ அடிப்படையில பேஸ்மெண்ட் நல்லா இருந்தா தான் எத்தனை வகையான பில்டிங் கட்ட முடியும். பணத்தை தரக்கூடிய பாவம் 2. அந்த 2ஆம் பாவம் ஒரு ஜாதகத்துல கெடக்கூடாது. 2ஆம் பாவாதிபதி கெடக்கூடாது. அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பணம் வர்றதே பெரிய கேள்விக்குறியா இருக்கும். அவர் செய்யறது கமிஷன் பேசிஸ்னா 3, 11 கெடாம இருக்கணும். சொந்த தொழில்னா 10ஆம் பாவம் கெடாம இருக்கணும். சனி பகவான் கெடாம இருக்கணும். ஒரு செயலை பார்க்கும் பொழுது காரகத்தையும் பார்க்கணும், பாவகத்தையும் பார்க்கணும். அப்போ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது சொந்த தொழில்னா 10ஆம் பாவத்தை பார்க்கணும், சனி பகவானை பார்க்கணும். வேலைக்கு போறதா இருந்தா பெருசா ஒன்றும் சாதிக்க வேண்டியதில்லை. 6ஆம் பாவம் அதை பார்த்தாலே போதுமானது. கமிஷன் துறைனா 3, 11 பாவங்களை பார்க்கணும், புதனை பார்க்கணும். இவர்கள் எல்லாமே நல்லா இருந்துட்டா அந்த ஜாதகம் தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். இந்த மாதிரி வலுவான ஜாதகம்லாம் அது முன்ஜென்ம கர்ம வினையின் அடிப்படையில் தான் கிடைக்குமே தவிர ஒரே ஆளு வேலைக்கும் போக முடியாது, சொந்த தொழிலும் பண்ண முடியாது, கமிஷன் பேசிஸ்லையும் பண்ண முடியாது. சில பேருக்கு இந்த அமைப்புலாம் இருக்கு. ஒரு இடத்துல ஹை போஸ்டிங்ல இருப்பாங்க, ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க, அந்த கார்னரா அந்த இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு இவங்க சொந்த தொழிலாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே சமயத்துல கமிஷன் துறையிலையும் இவங்க ஈடுபட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகம்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய ஜாதகங்கள். அப்போ இந்த அமைப்பு எல்லாத்துக்கும் கிடைக்குமானா எல்லாத்துக்குமே கிடைக்காது. அந்த ஜாதகத்தை திறமை இருக்கும். அந்த திறமை என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்பெனியில கௌரவ போஸ்ட் கூட அவர் உட்கார வச்சுக்கோங்க. அவர் போகணும் கணக்கு கிடையாது, இருந்தாலும் போவார். அங்க போயிட்டு தன்னுடைய சொந்த தொழிலை தான் பார்த்துக்கிட்டு இருப்பார். கமிஷன் பேசிஸ்ல கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருப்பார். ஆக எல்லா வகையிலும் ஜெயிப்பதற்கு ஒரு ஜாதகத்துல அமைப்புகள் நன்றாக இருக்க வேண்டும், பாவங்கள் நன்றாக இருக்க வேண்டும், கிரகங்கள் நன்றாக இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில தான் செல்வம் சேருமே தவிர வேற எதுலையுமே செல்வம் சேராது. சில பேர்த்துக்கு வந்து இந்த லாட்டரி சீட் யோகம், புதையல் யோகம், தனவரவு, உயிர் சொத்து வர்றது, அந்த அடிப்படையில சொத்து கிடைக்கும். அது வேற கான்செப்ட். அதுக்கு 3, 8 நல்லா இருக்கணும், 8ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அப்ப 8ஆம் பாவம் வலிமையா இருக்கும் பொழுது 8ஆம் பாவத்தில் உள்ள கிரகத்தின் தசாபுத்தி காலகட்டத்தில் ஒரு ஜாதகருக்கு உயிர் சொத்துக்கள், லாட்டரி யோகம், இந்த மாதிரி எதிர்பாராத தன வரவு, ரேஸ்ல இருந்து வர்றது, அந்த வகையில சில பேருக்கு கிடைக்கும். அது வேற விதமான அமைப்பு. ஆக ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம், இல்லைன்னா லாட்டரி யோகம் மாதிரி எதிர்பாராத உயிர் சொத்துக்கள் மூலமா பணம் சம்பாதிக்கலாம். இது எல்லாமே காரணம் அவர்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவுகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். லாட்டரி யோகம், எதிர்பாராத சம்பத்து, உயிர் சொத்துக்கள்லாம் 3, 8 தொடர்பு நன்றாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே பொதுவான தகவல் தான். உங்க ஜாதகத்தை நீங்களா பொருத்தி பார்த்து ஆனந்தமோ அதிர்ச்சியோ அடையக்கூடாது. காரணம் என்னன்னா, தனிப்பட்ட பலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பொது பலன்கள் நிச்சயமாக வேறுபடும். எனவே நீங்களா உங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்காதீங்க. இது ஒரு இன்ஃபர்மேட்டிவா தெரிஞ்சுக்கங்க. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.